அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். கம்மல், ஆரம், டாலர் செயின் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு சிங்கிள் லேயர் அட்டிகை தான். இந்த ஐம்பொன் அட்டிகையில் அதோட பெண்டன் போர்ஷன் தான் ரொம்ப ஹைலைட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நடுவில் ஒரு ஸ்டார் டிசைன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாரை சுற்றி ரெண்டு ஆர்ச் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் நிறைய பேர் அட்டிகை கேட்டிருந்தீங்க. இது ரொம்ப அழகாக சிம்பிளான லுக்கில் இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட் சைஸ் எதுவாக இருந்தாலுமே அதில் சூட் ஆகிற மாதிரி உங்களுக்கு அழகாக அது ஃபோல்டிங் ஆகும். ஸோ இவ்வளோ அழகான ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் எஃபி ஒன் எஃபி டூன்னு போட்டிருக்கேன். அந்த நம்பரை தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான காம்போ. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகான ஒரு இலை டிசைன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான பெண்டன்ட்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப்பிங்கும் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு காம்போவில் ஒரு ஜிமிக்கி வருது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேட்டர்னில் உங்களுக்கு நான் ஜிமிக்கி காமிச்சிருக்கேன். சுற்றி க்ரீன் கலரில் மிடில் மட்டும் ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றி ஒயிட்டில் மிடில் க்ரீன். இந்த ரெண்டு கம்மலில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு காம்போவில் எடுத்துக்கலாம். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் எங்களால் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான டாலர் செயின் வித் கம்மல் காம்போ தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா டாலர் செயின்ஸுமே உங்களுக்கு நான் ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கேன். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பெண்டன் ஃபுல்லாக நிறைய ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அந்த மிடில் டிசைனும் சைடில் மட்டும் உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் வரும்போது ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். இந்த ஜுவல்ஸில் பார்க்குற ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயில் இவ்வளோ அழகான ஒரு பெரிய பெண்டன்ட், ஒரு கம்மல் அண்ட் முப்பது இன்ச்சு செயின் எல்லாமே கிடைக்கும் போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு. இந்த டாலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நார்மல் லைட்டிங்லேயே உங்களுக்கு தகதகன்னு இருக்குது. ஒரு நார்மல் சாரிக்கு கூட இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு செட்டு போட்டிங்கன்னா போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ஸ்டோன் இருக்குது. நல்ல ஒரு அழகான டாலர் இது. பார்க்கும்போது தெரியும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு டாலர்ஸ் வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் வரும். செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் தான் வரும். நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலே அப்படி தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு கிராஸ் டாலர். இது வந்து நீங்கள் எல்லாருக்குமே கிஃப்டாக கொடுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பெஸ்ட் சாய்ஸ் இது. நார்மல் காலேஜ் கோயர்ஸ் கூட இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபங்க்ஷன் அப்போ யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா தின் டைப்பில் வரக்கூடிய ஒரு டாலர் இது. இந்த செயினுமே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு மிடில் பீட்ஸ் வச்ச மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் இது கோத்துருக்கேன் நான். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு டாலர் வித் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் தான்.
ஸோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் செயின், கம்மல், வளையல், Attigai, ஆரம்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே கொரியர் சார்ஜ் வந்து நாற்பது ரூபா தான். ஒரு ஒரு நகைக்கும் ஒரு நாற்பது ரூபாலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது செம்ம க்யூட்டான இந்த டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம். ஈவன் நார்மலாக ஒரு சுடிதார் போட்டால் கூட இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் போடலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த க்யூட்டான ஐம்பொன் டாலர் வித் அந்த செயின் எல்லாமே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்குமே எப்பவுமே பிடிக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். இது அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் போட்டப்போ நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகான ஒரு எமரால்டு கலர் ஸ்டோன் கலர் இது. உங்களுக்கு இது பேக்ரவுண்டில் கை வச்சு காமிக்கும்போது நல்லா கொஞ்சம் டார்க்காக தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். ஃபோட்டோஸ், வீடியோஸில் ரொம்ப பளிச்சுன்னு சூப்பராக தெரியக்கூடிய ஒரு அட்டகாசமான ஐம்பொன் டாலர் செயின் இது. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எஃபி செவன் கார்னரில் போட்டிருங்க பாருங்கள். அந்த நம்பரை மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிஞ்சால் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இதுவும் நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. ஃபுல் ஒயிட்டில் மிடிலையும் ஒயிட் இருக்கும்போது ரொம்ப டார்க் கலர் ட்ரெஸ்க்கெலாம் நீங்கள் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. டிஸ்டன்ஸில் ஒருத்தவங்க ஃபோட்டோ கூட எடுத்து போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் சாரியில் அது மேலே இருக்கும்போது அவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக தெரியுது அது ஃபோட்டோஸில். ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மாடல்லாம் கிடைக்கும்போது உடனே வாங்கிக்கோங்க. எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் பண்ணுறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நம்ம உடனே செக் பண்ண முடியும். பார்சல் ஓப்பன் பண்ணுற வீடியோ இல்லாமல் நீங்கள் ஏதாவது இஷ்யூஸ் வந்து சொன்னால் கூட அதை நாங்கள் செக் பண்ண முடியாது. ஸோ ஏதாவது டேமேஜ்னா கூட நம்ம உடனே பார்க்க முடியும், அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்போது ஒரே ஒருத்தங்க மட்டும் வந்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒன் பை ஒன் நாங்கள் எல்லா மெசேஜுக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். சப்போஸ் டிலே ஆனால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஏதாவது இஷ்யூஸ்னாலும் கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து சால்வ் பண்ணி கொடுப்போம். ரெகுலராக எங்ககிட்ட வாங்குற எல்லாருக்குமே அது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அதே டாலர் செயினில் உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் கலர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லோ சஃபியர் கலரில் வரக்கூடிய இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது அந்த ஸ்டோன். அது இது நிறைய பேர் பிடிச்சி வாங்குறதுனால ஆஃபர் ப்ரைஸில் செவன் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ அழகான ஒரு பெரிய dollar with micro plated chain எல்லாமே சேர்த்து செவன் ஹண்ட்ரட் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு சிவலிங்கம் டாலர் இது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு சிவலிங்கம் டாலர். இது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஃபுல்லி க்ளோஸில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ பளிச்சுன்னு அழகாக தெரியும். இந்த மந்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவராத்திரி வரப்போகுது. ஸோ இது வந்து நீங்கள் கிஃப்ட்டாக கூட நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். நீங்களும் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக போட்டுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு போகும்போது அழகாக போட்டுட்டு போகலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஹாரம்ங்க. நல்ல குவாலிட்டியான ரொம்ப திக்கான வரக்கூடிய ரொம்ப சூப்பரான ஒரு ஹாரம் இது. இது டாலரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ஸ்டோன் இருக்குது. ஆரமில் உங்களுக்கு முந்நூற்றறுபது ஸ்டோன் மேலே இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது ஸ்டோன் கிட்ட போகக்கூடிய இவ்வளோ சூப்பரான ஒரு ஆரம் செட்டு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபா தான். இவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய இவ்வளோ குவாலிட்டியான திக்கான இந்த ஆரம் செட்டு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபாயில் வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் நான் சொல்வேன். ஸோ பிடிச்சிருந்தா எல்லாம் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஒரு ஹாரம் செட்டு போட்டாலே போதும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கிராண்டாக சூப்பராக கழுத்து ஃபுல்லாக நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக் இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், நான் இப்போ ஸ்கேலில் வச்சு காமிக்கிறேன்.
இந்த ஆரம், டாலர், பேக் செயின் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு மேலேயே மேலே போகும். நல்லா பார்வையாக இருக்கும் போட்டிங்கன்னா. இதுக்கு மேட்சாக நீங்கள் அழகாக ஒரு கம்மல், ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் கம்மல் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஆரம் போட்டிங்கன்னா போதுங்க. பயங்கர கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், டாலர்ஸ் டிசைன் காமிச்சிருக்கேன். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இத்தனை டைப்பில் உங்களுக்கு டாலர்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த டாலர்ஸ் கேட்டாலும் நான் உங்களுக்கு அதில் போட்டு கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஓம் டாலர். அது எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அந்த இம்மு அந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது இது ஓம். எங்கேருந்து பார்த்தாலும் தூரத்தில் அதை பார்த்தா கூட அழகாக தெரியக்கூடிய ஒரு டாலர் இது. இந்த எஸ் பேட்டர்ன் செயினுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செயின் வித் இந்த டாலர் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய ரொம்ப தரமான ஒரு ஐம்பொன் டாலர் இது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயினுங்க. இது பார்த்திங்கன்னா அந்த டிசைனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு தாமரை சுற்றி வந்து உங்களுக்கு சர்க்கிளில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்து எத்தனை லேயர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இதுவும் நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான், ஒரு டார்க் கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேலே வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தாமரை தனியாக தெரியும். அதை சுற்றி கட் ஒர்க் அப்புறம் தான் அந்த சர்க்கிள் வருது. அவ்வளோ அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன். இது பாருங்கள் எத்தனை டிசைன்ஸில் வருது. White and ruby multi colour அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லி ஒயிட் ஸ்டோனும் இருக்குது. ஸோ எந்த கலர் டாலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன்னே சொல்லலாம். ஸோ ஐம்பொன்னில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்லாம் வரும்போது உடனே வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் நீங்கள் அழகாக போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு எப்பவுமே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு கம்மல் தான். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய எல்லா அட்டிகைகளுக்கும் நீங்கள் அழகாக பேர் பண்ணி போடலாம். டாலர் செயின்ஸ்க்குமே நீங்கள் ஜிமிக்கி மாதிரி போட மாட்டேன், இந்த மாதிரி போடுவேனா கூட நீங்கள் இதெல்லாம் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா இதெல்லாம் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகான டிசைனில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் கம்மல்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ் டைப் தான் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் தரமான ஐம்பொன் கம்மல்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அதே மாதிரியான கம்மல் ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்குது. இந்த ஸ்டோன் பேட்டர்ன் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு ஒவ்வொரு கம்மலையும் வேறு வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரியான கம்மல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல்னு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம். சுடிதார் போடும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி கம்மல்லாம் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கம்மல்லாம் இப்போ வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க. இதெல்லாம் கோல்டு இல்லை நீங்களே சொன்ன கூட யாரும் நம்ப மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க கம்மலும் ரொம்ப அழகாக இருக்குது. இது மிடில் மட்டும் க்ரீன் வந்து உங்களுக்கு அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன் வருது. மெஜாரிட்டியாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கும்போது நானே பார்க்குறேன், என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்கேன்னுட்டு. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் செயின்ஸ், அட்டிகை, ஆரம்னு எல்லாத்துக்குமே நீங்கள் பேர் பண்ணி போடலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது நான் சின்ன சின்ன கம்மல் தான் போடுறேன்னு கேட்குறவங்களுக்காக ரொம்ப அழகான இலை வடிவ கம்மல் தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற கம்மல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற ஏஜில் இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்லேருந்து எல்லாருமே போடலாம். காலேஜ் கோயர்ஸ்க்கு எல்லாருக்குமே சூப்பராக சூட் ஆகும் இது. நீங்கள் ட்ரெடிஷ்னலாக இன்றைக்கி ஒரு நாள் சாரி கட்டுற அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா அப்போ இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கம்மல் எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாயில் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஒரு ரெண்டு மூணு மாடலில் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக போட்டு போகலாம் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு. ஒவ்வொரு கம்மலுமே ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ டிசைன் பார்த்துட்டு நீங்களே சூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஒரு ரெண்டு மூணு மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கம்மல்கள் எல்லாமே கொஞ்சம் ரேர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வரும்போதே உடனே வாங்கிக்கோங்க.
சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். இது பாருங்கள், ஒரு ஒரு கம்மலும் ஒரு டிசைனில் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளவர் மாதிரி இருந்து கீழே ஒரு குட்டி ஆர்ச் மாதிரி இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோன் வந்துட்டு மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த நகையில் எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.